வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி, நம்ம நாட்டுக்கோழி எடுத்தோம்னா எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போது தாராளமாக நீங்கள் நாட்டுக்கோழி எடுத்தீங்கன்னா சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீனாக எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இந்த நாட்டுக்கோழி பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை நாட்டுக்கோழி, ரெண்டு நாட்டுக்கோழிங்க. இது ஒரு கோழி, இன்னொரு கோழி ஒன்று இருக்குது, அதுவும் பாருங்கள். புதுக்கோட்டையிலிருந்து இந்த நாட்டுக்கோழி நமக்கு வந்திருக்கு. இது நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும் பாருங்கள். இது ஒரு கோழி, ரெண்டு கோழி. இது நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோழியை நம்ம முதல்ல கட் பண்ணிக்கோணுங்க. நம்ம கோழி இப்போ பார்த்துட்டிங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்குறோம். கோழி கட் பண்ணுறதுக்கு முன்னாலே சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுக்கோணுங்க. நல்லா நல்லா ஹீட்டாக சுடுதண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு அந்த கோழியை சுடுதண்ணியில் போட்டு தான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி க்ளீனாக கழுகிடணும். அதாவது இப்போ சுடுதண்ணியில் போட்டு பொங்கல்லாம் பொசுக்கி எடுத்துக்கோணும் பளிச்சுன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா உங்களுக்கு தீயில காமிச்சு அப்படியே வாட்டி வாட்டி எடுத்து இப்போ வச்சுருக்குறோம். வாட்டி எடுத்து வச்சுருக்குறோம். நீட்டாக மஞ்சத்தூளை போட்டு பளிச்சுன்னு மஞ்சத்தூளை போட்டு கழுகி வச்சுக்கோணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. நீங்கள் கோழி எடுத்தீங்கன்னா தாராளமாக செஞ்சு நீங்களே க்ளீன் பண்ணிக்கலாம். இன்னும் வெட்டுறதுக்கு மட்டும் வீட்டில் வெட்ட முடியாது. அது நல்லா கத்தி, கட்டை இந்த மாதிரி ஐட்டம் இந்த கத்தி கட்டை இந்த ரெண்டு பொருள் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே வெட்டவும் செய்யலாம். ஏன்னா கடையில் கொடுத்துட்டோம்னா ஒரு கோழி வெட்டுறதுக்கு 50 ரூபா வாங்குவாங்க, நீட்டாகவும் வெட்டி கொடுப்பாங்க. அதனால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பீஸ் போட்டு கொடுத்துருவாங்க. நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டோம்னா அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு கோழிக்கு 50 ரூபா தான்.
நான் ரெண்டு கோழியும் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுகி ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் அடுத்தது நம்ம கடைக்கு தான் போகணும் வெட்டுறக்கு. நீட்டாக எடுத்துகிட்டு கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டோம்னா ஜம்முன்னு வெட்டி கொடுத்துருவாங்க. பாருங்க, கடைக்கு வந்தாச்சு. ரொம்ப ஈஸி தாங்க மக்களே, அவ்வளோ சிம்பிள் வேலை. கடையில் கொடுத்து க்ளீனாக வெட்டி வாங்கிக்கணும். நிறைய பேர்த்துக்கு தெரியும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. ஒரு சில பேர்த்துக்கு தெரியாதுங்காட்டி இந்த வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன். இதை பார்த்து நீங்கள் நாட்டுக்கோழி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கடையில் கொடுத்து வெட்டி வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் வெட்டோம்னா பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசும் சிறுசுமாக வரும். நமக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி அழகாக வெட்டி கொடுத்துருவாங்க. வணக்கம் மக்களே.